நமக.
வேற யாரும் அவங்க பர்சனல் கேள்வி.
நான் ஒரு கேள்வி கேட்டேன் சாமி. குருவே சரணம், அகத்தியமே ஜெயம். எனக்கு வந்து ஒரு அனுகிரகம் வேணும் சாமி சபையில்.
சரி, அது ஏற்கனவே கேட்டிருக்கீல்ல?
கேட்டிருக்கோம்.
ம்.
இப்போ அந்த ஆசி வேணும், அகத்தியனோட ஆசி வேணும்.
அகத்தியர் ஆசி வேணும்னா நீங்கள் பிரபஞ்ச சபைக்கு அங்கே வரணும்ல.
அங்கே வந்துட்டு இருக்கோம் சாமி.
வந்திருக்கீங்களா?
ஆ.
சரி சரி. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் தவம் இருக்கீங்களா?
ஆ, இருக்கிறோம் சாமி.
ஆ?
ஆ.
எத்தனை நாள் இருந்துட்டு வரையா?
ஒரு வாரமாக இருக்கிறோம்.
சரி, அப்போ அகத்திய பெருமான்கிட்ட கேளுங்க. நீங்கள் உட்காந்துக்கோங்க, பார்வையை மறைக்க இங்கிட்ட இங்கே. அகத்திய பெருமானோட ஆசி வேணுமா?
ஆ ஆமாம்.
காலையில் பிரம்மமுகூர்த்த தவத்தில் உட்காரதே இல்லை?
உட்காரணும்.
டெய்லி?
டெய்லி.
என்னைக்காச்சும் விடுவீங்களா?
இல்லை மேடம்.
அப்போ அகத்தியர் பெருமானை வணங்கக்கூடிய ஆள் தான் நீங்கள். வணங்கி நில்லுங்க, அகத்திய பெருமான்கிட்ட கேட்கலாம்.
மகாசபையின் மகா உன்னத அற்புத சற்சங்க விழாவில் கலந்து சபை உள்வந்து சபையிலும் அற்புதமான ஆசிகள் பெற்று அவ்வாசியின் தொடக்க நிகழ்வாக உரைத்த ஆகம நிலையோடு வலம் வரும் சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் உமக்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதங்கள் நிறைவேற்றும் சபையில், அதிசயங்கள் நடந்தேறுகின்ற சபையில் ஒவ்வொரு சீடனும் சபையினுடைய உயர்வுக்கும் அதன் ஆற்றலுக்கும் சான்றாய் வலம் வருகின்றவாறு நீயும் உம்முடைய இகலோக நிலைகள் உயர்வு பெற்று பிரபஞ்ச மகா சபைக்கு ஒரு சான்றாய் வலம் வர அகத்தியன் உமக்கு நல் ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய.